வணக்கங்க, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். அது என்னென்னா பாசிப்பருப்பு பாயாசம். இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. அதை நல்லா ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்தால் போதுங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தண்ணியில் நல்லா அலசி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு எடுத்த அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு மூணு நாலு விசில் விட்டு இறக்கிடலாங்க. பருப்பு நல்லா குழஞ்சி பருப்பு நல்லா வெந்து நமக்கு தயாராகிடுச்சு பாருங்கள். இதை நல்லா கரண்டி விட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கலாம். ரொம்பவும் சுலபமாக ஈஸியாக அந்த பாயாசம் நம்ம செஞ்சு முடிச்சிடலாங்க. நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு காய்ச்சின பால் எடுத்துக்கலாம். அதை நல்லா கலந்து விட்டுட்டு பால் எடுத்த அதே டம்ளர்லேயே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ அதே டம்ளர்லேயே முக்கால் டம்ளர் அளவுக்கு நாட்டு சக்கரை நான் சேர்த்துருக்கேங்க. இனிப்பு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கூட குறைய பார்த்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கொதி விட்டு நம்ம இறக்கிடலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இது இறக்கிட்டு நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் முந்திரி மட்டும் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு என்ன திராட்சை எதுனா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, பாசிப்பருப்பு பாயாசம் நம்ம தயார் பண்ணிட்டோம். ரொம்பவும் குயிக்காக சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி தாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.